Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
கோவை இருநூறு கோடி சொத்து மோசடி. கோவை மாநகர போலீஸ் உயர் அதிகாரி உத்தரவில் பொய் வழக்குகள், வழக்கறிஞர்கள் பரபரப்பு புகார். கோவையில் ரூபாய் இருநூறு கோடிக்கு மேல் மதிப்பிலான சொத்து பிரச்சினைகளில் மாநகர போலீஸ் உயர் அதிகாரி தலையிட்டு ஒரு தரப்புக்கு ஆதரவாக பொய் வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும், கந்துவட்டி மோசடி உள்ளிட்ட பிரிவுகளில் தொழிலதிபர்களை கைது செய்து ரூபாய் மூன்று புள்ளி ஐம்பது கோடி பணம் பறிக்க மிரட்டல் நடத்தியதாகவும் வழக்கறிஞர்கள் பகீர் குற்றச்சாட்டு தெரிவித்துள்ளனர். இன்று கோவை ஆடிஸ் வீதியில் உள்ள பத்திரிகையாளர் மன்றத்தில் செய்தியாளர்களை சந்தித்த வழக்கறிஞர்கள் குழு இது தொடர்பாக விரிவாக பேசியது. வழக்கறிஞர் சாஜித் செய்தியாளர்களிடம் கூறியதாவது: கோவையை சேர்ந்த பிரபல தொழிலதிபர், அவரது மகன், மனைவி உள்ளிட்ட நான்கு பேர் மீது பல்லடத்தை சேர்ந்த ஒருவர் ரூபாய் நூற்றி இருபது கோடி மதிப்பிலான சொத்து பரிமாற்ற மோசடி தொடர்பாக கோவை மாநகர குற்றப்பிரிவில் புகார் அளித்தார். போலீஸ் தரப்பில் விசாரணையில் காலதாமதம் செய்யப்பட்டதால் நீதிமன்ற உத்தரவின் பேரில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் குற்ற வழக்கு பதிவு செய்யப்பட்டு விசாரணை நடைபெற்று வருகிறது.
ஆதரவோடு
ஆனால் எதிர்த்தரப்பினர் மாநகர குற்றப்பிரிவு இன்ஸ்பெக்டரிடம் தனியாக புகார் அளித்து சட்டவிரோதமாக புதிய வழக்கு ஒன்றை பதிவு செய்ய வைத்துள்ளனர்.
டிஜிபியிலே மூலமாக
மேலும் போலீஸ் உயர் அதிகாரி எங்களுக்கு உறவினர் என கூறி எங்கள் கட்சிக்காரர் அளித்த புகாரின் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் எதிர்த்தரப்பில் பொய் புகார் வாங்கி கந்துவட்டி உள்ளிட்ட பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்துள்ளனர்.
இதன் தொடர்ச்சியாக வழக்கறிஞர்களாகிய நாங்கள் கட்சிக்காரர்களிடமிருந்து
இதேபோல ஆழியார் பகுதியில் இயங்கும் தொழிற்சாலைக்கு சென்னையில் உள்ள தனியார் வங்கியில் பெற்ற ரூபாய் பத்து கோடி கடன் தொடர்பான பிரச்சினைக்கு கோவையை அதிகார வரம்பு இல்லாத நிலையிலும் கோவை மாநகர போலீசில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது.
நியாயமான புகார்களை காவல் மூலமாக குற்றப்பிரிவுக்கு
இதன் பின்னணியில் மாநகர போலீஸ் உயர் அதிகாரியின் பெயரை பயன்படுத்தி சிலர் தூண்டுதலால் இத்தகைய சட்டவிரோத நடவடிக்கைகள் நடப்பதாக தெரிகிறது.
விசாரணை நடைபெறுகிறது. அந்த விசாரணையிலே எதிர்த்தரப்பினர் இருக்கின்ற அவர்களுடைய செல்வாக்குகளை பயன்படுத்தி
கடந்த சில தினங்களுக்கு முன் அதிகாலையிலும் தாய் மகனை போலீஸ் கைது செய்து மாநகர குற்றப்பிரிவு அலுவலகத்தில் வைத்து விசாரணை என்ற பெயரில் கொடுமைப்படுத்தி ரூபாய் மூன்று புள்ளி ஐம்பது கோடி ரொக்கம் செட்டில் செய்ய வேண்டும் என மிரட்டியுள்ளனர்.
நேரடியாக கட்ட பஞ்சாயத்து நடைபெற்று நியாயமாக பாதிக்கப்பட்டு கொடுத்த புகார்தாரர் அவருக்கு எதிராக பல்வேறு நிலையிலே விசாரணைகள் நடைபெறுகின்றன என்பதனை பொதுமக்களுக்கு தெரிவிக்க வேண்டும் என்பதற்காகவே இந்த பத்திரிகையாளர் சந்திப்பினை நாங்கள் ஏற்று வந்துள்ளோம்.
கோவையில் சில தொழிலதிபர்களை ஒன்றிணைத்து மாநகர போலீஸ் உயர் அதிகாரி தரப்பில் ரூபாய் இருநூறு கோடி மதிப்பிலான சொத்துக்களுக்கு கட்ட பஞ்சாயத்து நடத்தப்படுவதாகவும் தெரிகிறது. இதனால் இந்த வழக்குகள் அனைத்தும் உடனடியாக சிபிசிஐடி விசாரணைக்கு மாற்றப்பட்டு சம்பந்தப்பட்ட போலீஸ் அதிகாரிகள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார்.
எனது கட்சிக்காரர் பல்லடத்தை சார்ந்த பெரும் தொழிலதிபர் அவர் ஆறுமுகசாமி மற்றும் அவரது மகன் செந்தில்குமார் மற்றும்
வழக்கறிஞர்கள் குழு இது தொடர்பாக முதலமைச்சர், உள்துறை செயலாளர், டிஜிபி உள்ளிட்டோருக்கு புகார் மனு அனுப்பவும் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யவும் திட்டமிட்டுள்ளதாக தெரிவித்தது. இந்த பரபரப்பு குற்றச்சாட்டுகள் கோவை மாநகர போலீஸ் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளன.
சாமி.